இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாங்க காணொளிக்குள் செல்லலாம். இன்றைய தலைப்பு சனி பெயர்ச்சி பற்றியது. வாக்கியப்படி 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி மாலை 5:20க்கு சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பொதுவாகவே நடக்கும் சனி பெயர்ச்சியின் அடிப்படையில்தான் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதுவும் ஒவ்வொரு சனி பெயர்ச்சி மற்றும் சனி வக்கர நிவர்த்தி காலங்களின் போதும் சனி பகவானுக்கு உரிய கோயில்களில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். சனி பகவான் என்று சொன்னாலே திருநள்ளாறு தானே முதலில் நினைவுக்கு வரும். ஆம், சனி பகவானின் முதன்மையான ஸ்தலமாக நவக்கிரக கோயில்களில் ஒன்றான திருநள்ளாறு அமைந்துள்ளது. இப்பொழுது நடைபெற இருக்கும் சனி பெயர்ச்சிக்கான பூஜைகளும் வெகு விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி உள்ளிட்ட எதிர்மறையான ராசிகளில் எதிர்மறையான இடங்களில் சனி பெயர்ச்சி ஆகும்போது சனி பெயர்ச்சி நடக்கும் நாளன்று சனி பகவான் சன்னதிக்கு அல்லது கோவிலுக்கு சென்று தோஷ நிவர்த்தி பூஜை செய்து கொள்ளலாம். காலம் காலமாக இருந்து வரும் பழக்கமாகும். வெளியூரில் அல்லது வெளிநாட்டில் வசிப்பவர்கள் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்ய இயல முடியாது என்பவர்கள் திருநள்ளாறு கோவிலில் 48 நாட்கள் பலவிதமான பூஜைகளும் சிறப்பு பிரார்த்தனைகளும் நடைபெற இருக்கிறது. எந்த பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை ஆன்லைன் மூலமாக செலுத்தி பூஜையில் கலந்து கொள்ளலாம். சனிப்பெயர்ச்சி அன்று பெரும்பாலான கோவில்களில் விசேஷ பூஜை நடைபெறும். உங்கள் ஊரில் நீங்கள் வசிக்கும் இடத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று வாருங்கள். சனிப்பெயர்ச்சி மாலைதான் நடைபெற இருக்கிறது. எனவே அப்பொழுது கோவில்களில் நவக்கிரக சன்னதியில் இருக்கும் சனி பகவானுக்கு அபிஷேகம் மற்றும் விசேஷமான பூஜைகள் நடைபெறும். அந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். முதியவர்கள், ஆதரவற்றவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், காகம், நாய் உள்ளிட்டவரில் சனியின் காரகத்துவம் உள்ளது. எனவே இவர்களுக்கு உதவி செய்வது சனியின் எதிர்மறையான தாக்கத்தை குறைக்கும். சனி பெயர்ச்சி அன்று கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் உங்களால் இயன்ற உதவியை செய்யலாம். சாலையோரம் வசிப்பவர்கள், ஆதரவற்றோர்கள் போன்றவர்களுக்கு குளிருக்கு ஏற்ற ஆடை, போர்வை முதலியவை வாங்கி கொடுக்கலாம்.
காகம் என்பதின் சனியின் வாகனமாகும். எனவே சனி பெயர்ச்சி அன்று காகத்துக்கு முதலில் உணவு வைத்துவிட்டு பின்னர் சாப்பிடுங்கள். நவகிரகத்தில் உள்ள சனியின் சன்னதியில் கருப்பு நிற துணியில் எள் விளக்கு ஏற்றலாம். இது மிகவும் சால சிறந்ததாகும். சனி பெயர்ச்சி அன்று அருகில் இருக்கும் ஒரு சிவன் கோயிலுக்கு சென்று வரதும் உசித்தம். அதேபோல் கருப்பு நாய்க்கு உணவிடுவது சனி தோஷத்தை குறைக்கும். நன்றி, வணக்கம். சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பொத்தானை அமுக்கி இனி வரும் காணொளிகளை காணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.